ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், எம்.ஜி.ஆர் நடித்த நவரத்தினம் தோல்வி படமா வெற்றி படமா அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் எம்ஜிஆரின் நடிப்பில் வெளிவந்த படம்தான் நவரத்தினம். சிவாஜியை வைத்து ஒன்பது வேடங்களில் நவராத்திரி என்ற படத்தை ஏ பி நாகராஜன் இயக்கினார். அந்த படம் வெற்றி பெற்றது. ஏ பி நாகராஜன் எம்ஜிஆரை வைத்து நீண்ட நாட்களாக படம் இயக்கவில்லை. இறுதியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் நவரத்தினம் படத்தை இயக்கினார். அதாவது எம்ஜிஆருடன் ஒன்பது கதாநாயகிகளை வைத்து படம் இயக்கினார். முக்கிய கதாநாயகிகளாக லதா, ஸ்ரீபிரியா, ஜெயசித்ரா நடித்தனர். ஆனால் படம் நினைத்த அளவுக்கு சரியாக போகவில்லை. கதையம்சம் ரசிகர்களுக்கு சரியாக பிடிக்கவில்லை. இந்த படத்தை ரிலீஸான சமயத்தில் ரசிகர்கள் மிகவும் எதிர்பார்ப்புடன் படம் பார்க்க சென்றனர். ஆனால் அவர்கள் ஏமாந்ததுதான் மிச்சம். இது எம்.ஜி.ஆர் படம்தானா என குழம்பினர். மேலும் இந்த படத்துக்கு இசையமைக்க குன்னக்குடி வைத்தியநாதனை ஏ பி நாகராஜன் போட்டார். எந்த பாடலும் எடுபடவில்லை. எம்ஜிஆருக்கு பாலமுரளி கிருஷ்ணாவை இரண்டு பாடல்களுக்கு குன்னக்குடி வைத்தியநாதன் பாட வைத்தார். இசையமைப்பு பக்தி படம் போல் இருந்தது. படம் சரியாக போகவில்லை என்பதால் ஜேசுதாஸ் பாடிய மானும் ஓடி வரலாம் என்ற பாடலை பின்னர் படத்துடன் இணைத்து வெளியிட்டார்கள். ஆரம்பத்திலிருந்து படத்துக்கு வசூல் குறைந்துவிட்டது. சென்னையில் வெளியாகி ஐம்பது நாட்களுக்கு கீழே தான் ஓடியது. மதுரையில் மிக பெரும் தியேட்டரான தங்கம் தியேட்டரில் ரிலீஸ் செய்யப்பட்டு ஐம்பத்தி ஆறு நாட்கள் ஓடியது. கொஞ்சம் இழுத்து அடித்துத்தான் படம் ஓட்டப்பட்டது. எம்ஜிஆரின் பத்து தோல்வி படங்களில் நவரத்தினம் படமும் அடங்கும். ஆனால் இந்த படத்தை எடுத்து ஏ பி நாகராஜனுக்கு நிறைய நஷ்டம் ஏற்பட்டதாக சொல்லப்பட்டது. இந்த பட தோல்வியில் அதிர்ச்சியில் இருந்து ஏ பி நாகராஜன் மீளவே இல்லை. சிறிது நாட்கள் கழித்து மாரடைப்பில் இறந்துவிட்டார். எம்.ஜி.ஆர் ஆட்சிக்கு வந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் வருடத்தில்தான் இந்த படம் ரிலீஸ் ஆகியது. எம்ஜிஆரே அதிர்ச்சி அடைந்து விட்டார். ஏ, பி, சி ஆகிய மூன்று சென்டர்களிலும் சரியாக இந்த படம் வசூல் செய்யவில்லை. ஆகவே எம்ஜிஆருக்கு நவரத்தினம் படம் மிக பெரும் தோல்வி படமாகவே அமைந்தது என்று சொல்லலாம். சரி வர்ஸ், இந்த கடன் தொடர் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனை சந்திக்கிறேன். நன்றி.